பாண்டியன் தங்கமயில ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னை போய் நல்லவன் நினச்சேன் பாரு, மீனாவையும் ராஜியும் விட உன்னை தானம்மா ரொம்ப பெருசாக நினச்சேன், நீ இப்படி ஏமாத்துவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் மகனை நீ ரொம்பவே ஏமாற்றி கஷ்டப்படுத்தியிருக்க. நாங்கள் இந்த விஷயில வந்துட்டு ரொம்பவே ஏமாந்துட்டோம். அதுக்கு தங்கமயில் ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியன் படிப்பு விஷயம் நகை விஷயம் கூட விடு, ஆனால் நீ ரெண்டு வயசு உன்னோட சின்ன பையனை போய் கல்யாணம் பண்ணியிருக்க பாரு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ரொம்பவே வந்துட்டு திட்டியிருக்காங்க. மாமா இதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, எங்கள் அம்மா அப்பா கிட்ட அன்னைக்கே உண்மையை சொல்லிடுவோன்னு சொன்னேன், அவங்க தான் என்னை கன்வின்ஸ் பண்ணி நீ இது பேசாமல் இருன்னு சொல்லிட்டாங்க. நான் இதில் என் தப்பு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்போது சரவணன் நிறுத்துடி, உன்னை உன் நாடகத்தெல்லாம் என்னை எங்கள் அப்பா அம்மா கிட்ட செல்லாது, இனிமேல் நான் உன் கூட வாழ மாட்டேன், உன்னை விட்டுறேன், நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிருன்னு சொல்கிறாரு. ஆனால் தங்கமயில் இனிமேல் நான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தப்பு கூட பண்ண மாட்டேன், ஒரு பொய் கூட சொல்ல மாட்டேன், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்கன்னு ரொம்பவே கதறாங்க. ஆனால் சரவணன் கொஞ்சம் கூட மதிக்காமல் இனிமேல் நான் உன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே திட்டி அனுப்பிச்சிடுறாரு. தங்கமயிலும் தாலியை கழட்டி கொடுத்துட்டு நீ இந்த வீட்டை விட்டு வெளியேறுன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயில் நீ என்ன செய்ய போகிறாங்கன்னு வரும் எபிசோடுகளில் பார்க்கலாம்.